இன்னைக்கு ஆச்சி சமையலில் இட்லி, தோசை இது எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான காய்கறி திரக்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் போல் கல்பாசிப்பூ, 2 இலை. நல்லா செவந்து வாசம் வந்த பிறகு 15 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை. வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கின பிறகு 4 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் போல் காய் நல்லா வதங்கி வரட்டும். காய் நல்லா வதங்கின பிறகு 3 தக்காளி சேர்த்துடலாம். திரக்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு உரப்புக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2.5 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் போல் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். திரக்கல்ல அரைச்சி ஊற்றுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துடலாம். உடச்ச முந்திரி பருப்பு 10 போல் சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் போல் தேங்காய் துருவல், அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட காய்கறி திரக்கல் ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.